வணக்கங்க. மழை பெஞ்சிருச்சு. நம்மளும் வைகாசி பட்டத்துக்காக நிலத்தை வந்து தயார்படுத்துகிறோம். இன்றைக்கி வந்து 60 சென்ட்டுங்க இது. சொட்டு நீர் டேப்பை வந்து நம்ம வச்சு குட்டீஸோட ஹெல்ப்போடு நம்ம ரோல் பண்ணி வச்சுட்டு நான் இன்றைக்கி டிராக்டர் ஓட்ட போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஃபோர்த்து கியரில் வந்து நான் 7 கலப்பை ஓட்டியிருப்பேன். எப்படி ஓட்டுறேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தாங்க என்னோடய தம்பி. டிராக்டர் இவங்க தான் வெளியில் வந்து ஓட்டுவாங்க. அப்பப்போ நம்ம வந்து சொந்த யூஸ்க்கு மட்டும் எனக்கு கொடுப்பாங்க, நான் வந்து ஓட்டிக்குவேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டுறனால வந்து அந்த டேர்னிங்லலாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சுங்க, மற்றபடி ஓட்டியாச்சு. இப்போ கோடை உழவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன் அப்படின்னா அடியில் வந்து கெடுதல் பண்ணக்கூடிய நுண்ணுயிர்கள் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வந்து வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது நம்ம வந்து கோடை உழவு பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வெளியில் அந்த நுண்ணுயிர்கள் வரும்போது அவங்க இறந்துருவாங்க. அப்போ வந்து களைகளும் அடுத்து வெள்ளாமைக்கு கம்மியாகும், அந்த நுண்ணுயிர்களும் இறந்துருவாங்க. ஸோ இதுக்காக தான் நம்ம கோடை உழவு அப்படிங்கிறோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, மழை வந்து இழுத்துருச்சு. இருந்தாலும் இப்போனாவது பேஞ்சி அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஓட்டியாச்சு. இன்றைக்குமே நம்ம இப்போ வந்து இன்றைக்கி நைட்டுமே நல்ல மழைங்க. இப்படி மழை அடுத்தடுத்து பெய்யும்போது நமக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பயிர் சாகுபடி அப்படின்னு தான் பண்ணியிருப்போம். அடுத்து வந்து நம்ம வந்து ஊடு பயிர் அப்படிங்கிறது முக்கியத்துவம் கொடுக்கலான் இருக்கோம். அதோட வந்து பல பயிர் சாகுபடி அப்படிங்கிறது ஒரு 25 சென்ட் அப்படிங்கிறது என்னோட இஷ்டத்துக்காக நான் வந்து பயிர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து பேசி வாங்கியிருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம 1 ஏக்கர் இப்படி வந்து நம்ம வந்து பயிர் பண்ணிக்கலாம். வீடியோட நிறைவு பதிவு அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. நம்ம அடுத்து வந்து நம்ம விவசாயத்தில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை வந்து நம்ம vlog வைஸாக நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து விவசாயத்தில் வந்து ஒரு முன்னோக்கி போகலாம். Like and subscribe. Thank you for வாட்சிங்.